ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நான் கம்யூனிகபிள் டிசீஸ் கூடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த புவி வெப்படைதலால் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் குழந்தைகளினுடைய நலத்துக்கு தான் பெரிய சிக்கலாக வந்து கொண்டே இருக்கு. உலக சுகாதார நிறுவனத்தினுடைய குழந்தைகளுக்கான மருத்துவ சவால்கள் என்று அவர்கள் போட்டிருக்க பட்டியலில் பார்த்தா முதல் விஷயம் இந்த புவி வெப்படைதலால் அதிகம் பாதிக்கப்பட போது இந்த குழந்தைங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலைமுறைக்கு, நம்ம தலைமுறைக்கு மட்டும்தான், இந்த ஜெனரேஷனுக்கு மட்டும்தான் ஒரு அதீத அனுபவம் கிடைச்சிருக்கு. ஒரு 300-400 வருஷம் தெரியாத பேண்டமிக் அப்படின்னு சொல்லக்கூடிய, இந்த பேண்டமிக் சொல்லக்கூடிய ஒரு பெரிய பேரழிவை கொடுத்த அந்த கோவிட் வந்து 300 வருஷமாக நம்மளுடைய 5-6 தலைமுறைக்கு தெரியாது. அந்த பிளாக் டெத்துன்னு சொல்லக்கூடிய, அதுக்கப்புறம் 1600 500 600களில் நடந்த அந்த பிளாக் டெத்துக்கு அப்புறம் பெரிய அளவில் பேண்டமிக் நடந்தது கோவிட் தான். ஸ்பானிஷ் ஃப்ளூ கூட பேண்டமிக் தான், ஆனால் இந்த அளவுக்கு மரணத்தை கொடுக்கல. ஆனால் நமக்கு வந்து இந்த ஒரு கோவிடுங்கிற ஒரு பெரிய அனுபவம் கிடச்சிருக்கு. ஒரு 2-3 வருஷத்தில் நம்ம கடந்து வந்துட்டோம். இப்போ யாரும் பெருசாக நினைக்கிறது இல்லை. திரும்பி பார்த்தோன்னு வைங்களேன், இப்படியான ஒரு பேண்டமிக் திரும்ப இப்படியான ஒரு சூழல் நமக்கு வந்தால் நமக்கெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு அவ்வளோ அச்சம் வருது. நம்ம யோசித்தே பார்க்க முடியாத, உங்கள் ஊருக்கு பக்கத்தில் கடைசியாக காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்தவர்கள் பார்த்த கடல்கோளை ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்துட்டோம். சுனாமி அப்படிங்கிற வார்த்தையை 20 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம். அதுக்கு முன்னாடி 2000 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே புகார் நகரத்தினுடைய கடலுக்கு அருகே உறங்கி கொண்டிருக்கிற சமூகம் மட்டும்தான் தெரியும், அவர்களுக்கு தான் தெரிந்தது. அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. இப்படி நம்ம பார்த்து கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையிலேயே யோசிக்க முடியாத இந்த சூழலியல் சீர்கேடுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் கூடிக்கொண்டே இருக்கு. இது எல்லாம் குழந்தைகளைத்தான் பெரிய அளவில் பாதிக்க இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைகளை எப்படி ஒரு செம்மையான ஆரோக்கியமான ஒரு ஆரோக்கிய மனநிலையில் உள்ள மனிதர்களாக மாற்ற நாம் என்ன விஷயங்களை முன்னெடுக்க வேண்டும், அதை மற்றும் ஒரு சில விஷயங்களை சொல்லிவிட்டு செல்லலாம்னு நினைக்கிறேன். முதல் விஷயம், நம் குழந்தைகளுக்கான அடிப்படை ஒரு உணவு என்னவாக இருக்க வேண்டும்னு நமக்கு ஒரு தெளிவான புரிதல் இருக்கணும். ஒட்டுமொத்த அரசாங்கம் உலகம் முழுக்க சொல்லிட்டு இருக்கிற ரெக்கமெண்டட் டயட்ரி அலவன்ஸ், சரியான அளவில் கார்போஹைட்ரேட், சரியான அளவில் புரதம், சரியான அளவில் நார்ச்சத்து, சரியான அளவில் குட்டி குட்டி கனிம சத்துக்கள், உயிர் சத்துக்கள், இதெல்லாம் வேணும்னு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். இதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் பாடத்தில் படிக்கிறதோடு அதுக்கப்புறம் மறந்து போயிடும். ஆனால் நம்முடைய அன்றாட உணவுகளை நாம் அந்த குழந்தைக்கு சரியாக கொடுக்குறோமா? எத்தனை நம் பாரம்பரிய நம்முடைய கலாச்சாரத்தில் ஊறி போன பல உணவுகள் நம்மக்கிட்ட இருக்குது. அதை எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தொலைத்துட்டு வரோம். இப்போ காலை உணவு குழந்தை அவசர அவசரமாக பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய குழந்தை, ஒரு 7 மணிக்கும் 6:30 மணிக்கு 8 மணிக்கும் ஓடக்கூடிய குழந்தைக்கு பல நேரங்களில் காலையில் காலை உணவே கிடையாது.
சாப்பிட மாட்டேன், இல்லைன்னா நேரம் இல்லை, ஏதோ வகையில் ஓடுது. அதனால தான் அரசாங்கம் வந்து ஒரு எப்படியாவது காலை உணவு மூலமாக கொஞ்சம் புரதத்தையும் கொஞ்சம் சத்தையும் கொடுக்க வேண்டும் என்று காலை உணவு திட்டத்தை வலியுறுத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. நான் ஒரு 10 வருடம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் வந்து முந்தைய தினம் இரவில் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரபல பள்ளி, அந்த பள்ளியில் ஒரு விருந்தினராக நான் போய் இரவில் பேசிவிட்டு அன்றைக்கு இரவே ரயில் ஏறி இங்கே வந்து திருச்சி பக்கத்தில் பெரம்பலூர் பக்கத்தில் ஒரு அரும்பாவூருங்கிற ஒரு ஊரில் அங்கே உள்ள ஒரு அரசு பள்ளிக்கு அடுத்த நாள் நான் வருகிறேன். முந்தின நாள் அந்த பள்ளியில் சென்னையில் இருக்கக்கூடிய அந்த பிரபல பள்ளியில் பரிசு வாங்கின பிள்ளையெல்லாம் பார்த்தா அவ்வளோ வாட்ட சாட்டமாக எல்லாம் வந்து +1 +2 படிக்கிற பசங்கள்லாம் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்கள் மாதிரி, அந்த பெண் குழந்தைகள்லாம் நல்லா வளர்ந்த கல்லூரி பெண்கள் மாதிரி எல்லாரும் வந்துட்டு போனாங்க. நிறைய நிகழ்ச்சிகள் நடந்தது, நடன நிகழ்ச்சி எல்லாம் நடந்துச்சு. ஆனால் அடுத்த நாள் அங்கேருந்து ஒரு 300 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இங்கே அரும்பாவூரில் உள்ள பக்கத்தில் உள்ள அரும்பாவூருக்கும் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் ஒரு 400-500 குழந்தைகள் படிக்கக்கூடிய பள்ளி. அந்த குழந்தைகள்லாம் வராங்க, பரிசு வாங்க வராங்க. எல்லாம் 10ஆம் வகுப்பு பரிசு, 11ஆம் வகுப்பு பரிசு, 12ல் நல்ல மதிப்பெண் வாங்கி அடுத்து பொறியியல் கல்லூரியில் விவசாய கல்லூரியில் படித்த பிள்ளைங்கள்லாம் வரிசையாக பரிசு வாங்க வருது. நம்ம நந்தலாலா பேசும்போது சொன்னார் இல்லையா, அந்த கத்திரிப்பூ பாவாடை போட்ட சீட்டி துணியில் தைத்த சட்டையும் பாவாடையும் போட்ட மெலிந்த தன்னுடைய அண்ணனின் சட்டையை போட்டுக்கொண்டு கீழே வந்து ஒரு பழைய உடையை அணிந்து ஒரு 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவியின் தோற்றத்தை கொண்டு ஒரு கல்லூரி படிக்கக்கூடிய பெண்லாம் வராங்க வரிசையாக. அத்தனை பிள்ளைகளும் மெலிந்து ஒல்லியாக இருக்கு. நான் அவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்துட்டு இருக்கும்போது என் தலைமை ஆசிரியர்கிட்ட கேட்டேன், மொத்தமாக பார்க்கும்போது எல்லோருமே ஒரு மெலிந்து இருக்கிற மாதிரி இருக்காங்களே அப்படின்னு உடனே அந்த தலைமை ஆசிரியர் சொல்கிறாரு, சார் வாரத்துக்கு ஒரு நாள் நாங்கள் வந்து திங்கக்கிழமைன்னு நினைக்கிறேன், திங்கக்கிழமை காலையில் எல்லாரையும் கூடி அன்றைக்கு பேசுவோம். அன்னைக்கு கண்டிப்பாக மாணவிகளுக்கு பின்னாடிலாம் ஒரு 4-5 ஆசிரியர்களை நிப்பாட்டி வச்சுருப்போம். ஒவ்வொரு திங்கக்கிழமை காலையிலையும் யாராவது 4 குழந்தைங்க மயங்கி விழுந்துருவாங்க, சோர்ந்து விழுந்துருவாங்க. அரை மணி நேரம் நிற்க முடியாமல் விழக்கூடிய குழந்தைகள் ஏராளமாக இந்த பள்ளியிலே இருக்குது அப்படின்னா என்ன காரணம் என்று கேட்டால், அங்கே வரக்கூடிய குழந்தைகளில் பெரும்பாலான குழந்தைகளுடைய அப்பா அம்மா காலை 6 மணிக்கு விவசாய தொழிலுக்காக காலையில் அவங்கள வந்து அந்த சாலையில் இருக்கக்கூடிய வண்டி லாரியில் வந்து ஏற்றிட்டு போயிடுவாங்களாம். 6 மணிக்கு ஏற்றிட்டு போனதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய 2 குழந்தை இருக்குது அப்படின்னா, பெரிய குழந்தை தன் தம்பி பாப்பாவை கூட்டிக் கொண்டு அந்த பள்ளிக்கு போகும். அந்த சின்ன குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய அங்கன்வாடியில் கொடுக்கக்கூடிய சத்துருண்டைய அந்த ஆயாமா நீயும் வச்சுக்கோ, நீயும் சாப்பிடல இல்லை, நீ ஒரு உருண்டை கொடுத்துக்கோன்னு அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த 2 உருண்டை தான் அந்த குழந்தைக்கான காலை சாப்பாடு அப்படின்னு அந்த ஆசிரியர் எனக்கு சொன்னார். அடுத்த நாள் அந்த சமயம் நான் வந்து ஆனந்த விகடனில் எழுதி கொண்டிருந்தேன், இந்த அரசாங்கம் எல்லாம் மதிய உணவு திட்டம்னு கொடுக்குதே, காலை உணவு திட்டம்னு ஒன்று வரக்கூடாதா? காலையில் இது மாதிரி ஒரு உணவை கொடுத்தா அந்த பிள்ளைங்க எவ்வளோ தூரம் படிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும்னு 2012-13 விகடனில் நான் எழுதினேன். அதற்கப்புறம் திட்டக்குழுவில் வந்த உடனே இந்த காலை உணவு திட்டத்தை பற்றி பேசிய போது அவ்வளவு மனசுக்கு நெகிழ்வாக இருந்துச்சு. இது எவ்வளவு முக்கியம். எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, எத்தனையோ பணம் ஒதுக்கீடு பண்ண முடியாது, எல்லாருக்கும் எவ்வளவு கொடுக்க முடியும், காலை உணவுக்காக ஒதுக்கக்கூடிய நிதியில் எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு. ஆனால் அதை தாண்டி இந்த அந்த அந்த பள்ளி குழந்தைகளுக்கான காலை உணவு எவ்வளவு அவசியமானது என்று யோசிக்கும் போது தான் அதனுடைய எவ்வளவு முக்கியம், இது காலையில் ஏன் சாப்பிடணுங்கிறது தெரிய வந்தது.